தீபாவளி நெருங்கி வரும் நிலையில் Tiruvannamalai யில் பெண்களால் மட்டுமே நடத்தப்படும் பலகார கடைக்கு வாடிக்கையாளர் கூட்டம் படையெடுக்கிறது.
கட்டபொம்மன் தெருவில் சாந்தி மற்றும் பவானி ஆகியோர் இணைந்து கடந்த 3 ஆண்டுகளாக நடத்தும் பலகார கடையில் சிறுதானியங்கள் மற்றும் சுத்தமான அரிசி வகைகள் பயன்படுத்தி பல்வேறு இனிப்பு மற்றும் கார வகைகளை விற்பனை செய்து வருகின்றனர். குறிப்பாக சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை பயன்படுத்தி இனிப்பு, கார வகைகளை செய்வதால் அதிக அளவிலான வாடிக்கையாளர்கள் கடையை நாடுகின்றனர். தற்போது தீபாவளியை முன்னிட்டு பாரம்பரிய முறைப்படி அதிரசம், எள்ளடை, லட்டு, ரவா லட்டு, ரிப்பன் பகோடா உள்ளிட்ட பலகாரங்கள் அதிக அளவில் விற்பனையாவதாக கூறுகின்றனர்.
காலையில் வந்து முறுக்கு, எள்ளடை, பொருளுண்டை, அதிரசம், சோமாசு, சமோசா இவ்வளோ ஐட்டங்களும் காலையில் கொடுக்குறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து போலி, மினி வடை, மெது வடை, கார வடை, போண்டா, கார போண்டா, இனிப்பு போண்டா இவ்வளோ ஐட்டங்களும் ஈவினிங்கில் கொடுக்குறோம்.
தீபாவளி ஆர்டர் செஞ்சுட்டுருக்கோம். எங்களால் ஆர்டரே எடுக்க முடியல. எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்தோம். அதுக்கு மேலே செய்ய முடியலன்னும் போது மக்கள் எங்கள் மேலே வருத்தத்தோடு போகிறாங்க. அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
கடந்த ஆண்டை விட வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் ஈடுகொடுக்க முடியாத சூழல் நிலவுவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.